சார், முதலாவதாக பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் தொடர்ந்து மாற்றப்பட போகிறார், அவரே வந்துட்டு பதவி விலகப் போகிறார் அப்படின்ற தொடர் செய்திகள் வந்து ஊடகத்தில் பார்க்க முடிகிறது சார். இதற்கு முற்றுப்புள்ளி இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்த வண்ணமே உள்ளது. இப் இப்போதும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்பதாம் தேதிக்குள்ள ஒரு முடிவு கிடைக்கும், அதில் வந்துட்டு annamalai அவர்களே விலகப் போகிறார் அப்படின்ட்டுலாம் பேசப்படுகிறது சார். இது வரைக்கும் பாஜக தலைவர்கள் பலர் வந்துட்டு பதவி வந்துட்டு மாற்றப்பட்டிருக்காங்க மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை. அப்பெல்லாம் ஏற்படாத தாக்கம் இப்போ annamalaiக்காக பார்த்தீங்கன்னா இப்போ பல தாக்கங்கள் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
இப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் annamalai மாற்றப்பட போவது இல்லை. தமிழக ஊடகங்களாலும் தமிழக தமிழக சமூக சமூக ஊடகங்களாலும் தமிழக அச்சு ஊடகங்களாலும் annamalai தலைவராக பதவியேற்ற இந்த மூன்று ஆண்டுகளுக்குள் முப்பதாயிரம் முறை annamalai மாற்றப்பட்டு விட்டார். அது போன்ற ஒரு செய்தியாகத்தான் இதை பார்க்கிறேன். ஏதோ ஒரு பேட்டி கொடுத்தப்ப இந்த பதவி வந்து நம்ம தொண்டனாவே இருந்துருவேன் அப்படின்னு annamalai ஐயா வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டதுனால அதை வச்சு அதுக்கு வந்து பூசூடி மாலை அணிவித்து ஒரு தோற்றத்தை, பொய் தோற்றத்தை இங்கே மக்கள் உருவாக்க முயற்சி செய்கிறாங்களோன்னு நான் நம்புகிறேன். annamalai மாற்றம் நிச்சயமாக இருக்காது. காரணம், மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய AmitShah அவர்கள் ஜியாக இருக்கட்டும், இல்லை நரேந்திர மோடி அவர்களாகட்டும், இல்லை நட்டாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டு போகும். யாரை தமிழ்நாட்டில் அடுத்து மாநில தலைவராக்கலாம், annamalaiக்கு ஈக்குவலாக யாராச்சும் இங்கே தலைவர்கள் இருக்காங்களா? இன்றைய காலகட்டத்தில் இந்த அரக்க கூட்டமான திமுகவை அடக்கி ஒடுக்கி ஆள் பேசுவதற்கு இங்கே ஆள் இருக்கிறார்களா? அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஆய்வு உங்களுக்கு தெரியாதா? இங்கே உள்ளவங்களாம் புத்திசாலியா? அவன் அவன் ஒரு மீடியா கிடச்சிருச்சு, ஒரு மைக் கிடச்சிருச்சு, ஒரு கேமரா கிடச்சிருச்சுன்னு சொல்லி அவன் தான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு என்னென்னமோ என்னென்னமோ பார்க்குறோம் நம்ம சமூக ஊடகங்களில். ஸோ annamalai மாற்றம் என்பது சத்தியமாக இருக்காது. ஏன் இவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குன்னு கேட்குறீங்கல்ல, annamalai வைப்ரண்ட்டான தலைவன் சார். நான் இன்னொன்று சொல்கிறேன் சார், இந்த மாநில தலைவர் பதவி என்பது அவர் சொன்னது போல அவருக்கு ஒரு வெங்காய பதவி. மாநில தலைவர் பதவி இல்லை என்றாலும் திமுகவை ஓட ஓட விரட்டுவார், டவுசரை கழட்டிட்டு அடிப்பார். இது நிற்க போறது இல்லை annamalaiகிட்ட இருந்து. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, மாநில தலைவர் annamalaiயை மாத்திட்டாக்கா நம்மளுக்கு வந்து நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. வாஜ்பாய் வந்தப்ப ஐயையோ வாஜ்பாய் இந்துத்துவவாதி, அதாச்சுன்னு இதாச்சுன்னு நல்லவர் பாரதிய ஜனதா வந்து நாட்டை கெடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. வா வாஜ்பாய் போனதுக்கு அப்புறம் அத்வானி வந்ததுக்கு அப்புறம் ஐயையோ வாஜ்பாய் நல்லவர், தப்பான கட்சியில் இருக்காரு, அத்வானி மிக மோசமான மனிதர் நானுங்க. அத்வானி போய் நரேந்திர மோடி வந்து என்ன சொன்னானுங்க, இன்னை வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கானுங்க, இவனுங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு தனிநபர் தாக்குதலை தவிர வேற எதுவுமே தெரியாது. இவங்க ஆசையை இந்த பத்து நாள் சொரிஞ்சுக்கிறாங்க. இப்பதான் மண்டல தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு, நகர கிராம தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு, மாவட்ட தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு, அடுத்த ப்ராசஸ் தான் மாநில தலைவர்கள், அதுக்கப்புறம் தேசிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிறது ஒரு குழு இருக்குது. இது வந்து அந் திரு annamalai அவர்கள் கோவையில் நடந்த பிரஸ் மீட்ல சொன்ன சில வார்த்தைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஜோடிக்கப்பட்ட ஒரு பிரச்சாரமாக தான் இதை பார்க்கிறேன். எத்தனையோ தலைவர்கள் மாற்றப்பட்டார்கள், காங்கிரஸில் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஜி ஜி கே மூப்பனார் அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், பழனியாண்டி என்கின்ற மாபெரும் தலைவர் மாற்றப்பட்டிருக்கிறார், எவ்வளவு தலைவர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. அப்பெல்லாம் பரபரப்பாகாத இந்த ஊடகங்கள் இன்னைக்கு பரபரப்பாகுதுன்னா காரணம் என்ன சார்? annamalai என்கின்ற ஆளுமை, annamalai என்கின்ற தலைவன், ஹீஸ் அ லீடர். அவர் மாநில தலைவர் பதவி தேவையில்லை, அந்த தலை பதவியை தவிர்த்த ஹீஸ் பிகம் எ லீடர் ஆயிட்டார். அதை உங்களால் தாங்க முடியாமல் ஏற்படுத்தி விடுற பொய் பிரச்சாரமாக தான் இதை பார்க்கிறேன். அக்கார்டிங் டு மீ, என்னை பொறுத்தவரை annamalaiயை மீண்டும் தலைவராக தொடர்வார் என்பதுதான் என்னுடைய மேலான கருத்தாக இருக்கிறது. பார்ப்போம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்த போது இந்த மாதிரியான டிமாண்டெல்லாம் வச்சதாக கூறப்படுகிறது இல்லை சார். annamalai மாற்றினால்தான் நாங்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கொள்வோம் அப்படின்ட்டு. annamalai அவர்களை பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் என்ன இருக்கா சார்?
பிஜேபி போன்ற ஒரு மாபெரும் இயக்கத்தில் முப்பது கோடி உறுப்பினர்களை கொண்ட இயக்கத்தினுடைய ஒரு தலைவர்கிட்ட உட்காந்துக்கிட்டு உன் மாநில தலைவரை மாத்தினாதான் நான் கூட்டணிக்கு வருவேன்னு சொல்ற அளவுக்கு ஆளுமை மிக்க தலைவராக எடப்பாடி பழனிசாமி பேசிட முடியுமா AmitShah கிட்ட? இவர் என்ன ஜெயலலிதாவா? வாஜ்பாயிட்ட போய் திருநாவுக்கரசருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது கேட்டுட்டு சீட்டு கொடுக்காம இருந்தாங்க. இவர் என்ன ஜெயலலிதாவா இவர்? இல்லை இவர் என்ன எம்ஜிஆரா? யார் சார் இவர்? தொடர் தோல்வியின் நாயகன். திமுக கிட்ட அண்ணா திமுக காரங்க தொண்டர்களையும் கட்சியும் கொண்டு அடகு வைத்து விட்ட ஒரு நபர். இவருக்காகெல்லாம் வந்து கட்சி தலைமை ஒரு மாநில தலைவரை மாற்றுவாங்களா? மாற்று மாத்துங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய துணிவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா அப்படின்னு நான் பார்க்குறேன் சார். எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு, அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்னு AmitShah அவர்கள் டிவி இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா திமுக என்கின்ற தீய சக்தியை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்பட வேண்டும் என்ற ஒரே ஒற்றை அஜெண்டாவில் சில விஷயங்களை செய்கிறாங்க. அதுக்கு பிஜேபி சில டிமாண்ட் வச்சிருக்குது, இவங்க சில விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. அது கடைசியாக கன்க்ளூஸ் ஆகும். இன்னும் ரெண்டு மூ ஒன்றரை ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே அதுக்கு ஒரு முடிவு தெரியும். பட் என்னை பொறுத்தவரை எடப்பாடி என்கின்ற மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு போன்றுதான் எடப்பாடி என்கின்ற அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவுடன் நம்ம பிஜேபி கூட்டணி அமைத்தால் அது மிக மோசமான பின்னடைவை தான் தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலை விட ஒரு பின்னடைவை தரும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வாங்கி பதினெட்டு சதவீத வாக்குகளில் அதிமுக வேண்டாம் திமுக வேண்டாம்ங்கிற வாக்காளர்கள் பெரும்பகுதியினர் பிஜேபிக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இரண்டு திராவிட கட்சிகளும் தேவையில்லைங்கிற முடிவுக்காக அதை வாக்களிச்சிருக்கிறாங்க. பட் ஒரு ஒரு தீய சக்தியை ஒழிக்கணும்னா எரியிற, அதாவது ஒரு சின்ன கதை ஒன்று, ஒரு லேடி வந்து கடத்தலுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க போயிட்டு வர்றப்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஒரு அம்மா வந்து தூக்கி நிப்பாட்டி தண்ணிலாம் தெளித்து அவங்கள சா எழுப்பி, என்னம்மா ஏன் அப்படி மயக்கி விழுந்துட்டீங்கன்னு சொல்லி கேட்டு அவங்கள அழைச்சிட்டு வாங்க, வீடு எங்கே இருக்குது பக்கத்தில் தான் சார், நானே கொண்டு வந்து விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அம்மாவும் பேசிக்கிட்டே வர்றாங்க. பேசிக்கிட்டே வரப்போ அவங்க குடும்பம் இவங்க குடும்பம் இதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டே வராங்க. இந்த மயக்கம் போட்டு விழுந்த அம்மா கிட்ட அந்த காப்பாற்றின அம்மா கேட்குறாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? எனக்கு ரெண்டு குழந்தைங்க. ரெண்டு குழந்தைகள்ல யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அம்மா உடனே சுற்றி முத்தியும் பார்த்துட்டு, அதோ அடுத்த வீட்டு வைக்க போருக்கு கொல்லி வைக்கிறான் பாருங்க ஒருத்தன், கொளுத்திடுறான் பாருங்க ஒருத்தன், அவன் தான் நல்ல புள்ளன்னு சொல்லிடுச்சு. அடுத்த வீட்டு வைக்க போருக்கு கொல்லி வைக்க கொளுத்தி விடுறவன் தான் நல்லவன்னா அப்ப கெட்டவன் எவ்வளவு மோசமானவனா இருப்பான். அப்படி ஒரு எரியிற கொல்லியில நல்ல கொல்லி எதுன்னு பார்த்து அந்த கொல்லியை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து தீயை கொல்லி அழிப்பதற்காக ஒரு முயற்சி மத்திய தலைமை மேற்கொள்கிறது. அதற்கும் annamalai மாற்றத்திற்கும் சம்பந்தம் இருப்பதாக நான் கற்பனையில கூட நினைக்கல. அதிமுக என்பது ஒன்றுபட்ட, நேற்று சைதை துரைசாமி சார் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. பல அதிமுக தலைவர்கள் சொல்றாங்க, பல அதிமுகவின் நலம் விரும்பிகள் சொல்றாங்க, ஒன்றுபட்ட அதிமுகவால் தான் திமுகவை வீழ்த்த முடியும்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ளாத வரை அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமமான செயல்னு நான் என்னுடைய தனிப்பட்ட விஷயமா பார்க்குறேன். மத்திய தலைமை எதை அறிவித்தாலும் அதை சிறமேற்கொண்டு அதற்காக உழைப்பதற்கு ஒரு பிஜேபியின் கடகோடி தொண்டனாக வேலை செய்வதற்கும் நான் தயாராக இருக்கேன்.